Welcome friends, siragadikka aasai நாளைக்கு எபிசோட்ல ஸ்ருதி மனோஜுக்கு கால் பண்ணி நாங்க ஜுவல்லரி ஷாப்ல இருந்து பேசுறோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ரீசெண்டா நகைகள்லாம் வாங்கிட்டு போயிருந்தீங்கல்ல, அதை பத்தி ஃபீட்பேக் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. வாங்கிட்டு போன நகைகளோட டீடைல்ஸ் எல்லாம் கரெக்டா அந்த பொண்ணு சொல்றது கேட்ட உடனே இப்போ மனோஜுக்கு டவுட் வந்துருது. விஜயா சொன்னது மனோஜுக்கு ஞாபகத்துக்கு வந்துருது. கண்டிப்பா முத்து இந்த நகை விஷயத்த கண்டுபிடிக்காம விட மாட்டான், அவன் போலீஸ் மாதிரி விசாரிக்க தான் செய்வான் அப்படின்னு சொன்னது ஞாபகத்துக்கு வருது. நம்ம ஏதாவது உளரணும்னா மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த கடைக்கு வரலையே, நீங்க நம்பர் மாத்தி கால் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாரு மனோஜ். மனோஜ் உடனே இந்த விஷயத்த பத்தி விஜயாட்ட சொல்றாரு. கண்டிப்பா அந்த முத்து பையன் தான் ஏதாவது வேலை பண்ணிருப்பான் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அம்மா, இந்த நகை விஷயத்த தெரிஞ்சது நீ நானு பார்வதி ஆண்டி, பார்வதி ஆண்டிட்ட போய் முத்து எது விசாரிச்சானா அவங்க உளறிடுவாங்கம்மா அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அந்த மாதிரிலாம் நான் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. ஸ்ருதி முத்துட்ட சொல்றாங்க, நான் கால் பண்றப்ப அவர் ஏதோ சொல்ல வந்தாரு, ஆனா அதுக்கப்புறமா சுதாரிச்சிட்டாரு, அதனால எதுவுமே சொல்லாம போனை கட் பண்ணிட்டாரு மனோஜ் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. அந்த மனோஜ் பையன் சரியான கேடி, அதான் நல்லா எஸ்கேப் ஆயிட்டான் அப்படின்னு சொல்றாரு முத்து. முத்து மீனாவுக்கு கால் பண்ணி எங்க அம்மா என்ன விஷயம் பண்ணாலும் அது பார்வதி அத்தைக்கு தெரியாம இருக்காது அப்படின்னு சொல்றாரு. இந்த நகை விஷயம் கண்டிப்பா பார்வதி அத்தைக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு முத்து. முத்துவும் மீனாவும் உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக பார்வதியோட வீட்டுக்கு ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. கேஷுவலா பேசுறப்ப மீனா பார்வதிட்ட சொல்றாங்க, பாட்டிக்கு ஒரு ரெட்டை விட செயின் போடலான்னு இவர் ஆசைப்பட்டாரு, அது முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க மீனா. ஏன் முடியல அப்படின்னு பார்வதி கேக்குறாங்க. அது ஒண்ணும் இல்லத்த, மீனாவோட நகையை வச்சு பாட்டிக்கு ஒரு செயின் வாங்கி கொடுக்கலாம்னு நினைச்சோம், அது முடியாம போச்சு அப்படின்னு சொல்றாரு முத்து. பார்வதி உளறிடுறாங்க, அதான் கவரிங் நகையாச்சே அப்படின்னு சொல்றாங்க. அந்த நகையெல்லாம் கவரிங்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு முத்து கேக்குறாரு. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஏதோ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ளேயே விஜயா அங்க வந்துடுறாங்க. ரொம்ப கோபமா பார்வதி அப்படின்னு கத்துறாங்க. கண்டிப்பா பார்வதியை எதுவுமே சொல்ல விடாம விஜயா தடுக்க போறாங்க. இவங்க இந்த மாதிரி எல்லாம் பண்றப்பதான் முத்துவுக்கு இன்னும் டவுட் ரொம்ப அதிகமாக போகுது. மனோஜும் விஜயாவும் சேர்ந்துதான் நகையை மாத்தி வச்ச உண்மையை முத்து கண்டுபிடிப்பாரா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.